ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். இது வந்து இன்றைக்கி என்ன ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நிறைய பூக்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏகப்பட்ட பூக்கள் பூத்துருக்காங்க. அதான் அதுக்கு முன்னால் நான் ஒன்று உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அது என்ன அப்படின்னா, இந்த சாரீ பாருங்களேன், இது எங்கள் அம்மாவோட சாரீங்க. இந்த தோடு பாருங்கள், இது எங்கள் அம்மாவோட தோடு. என்ன தான் சொல்லுங்களேன், வந்து நம்ம என்ன தான் சொல்லுங்கள், நம்ம நம்ம அம்மாவோடது நம்ம எடுத்து போட்டுக்கணும் போது அதில் இருக்கிற ஆசையே தனி தானே. உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்கா? நீங்களும் அந்த மாதிரி தானா? கமெண்ட்டில் ம மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நான் இன்றைக்கி கொஞ்சம் அப்புறம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மாவோட சாரீ எடுத்து நான் உடுத்தின்னு இருக்கேன். அன்றைக்கி நான் இதே சாரீ தான் வந்து அம்மா வந்து காமிச்சிருந்தேன் ஒரு வீடியோவில். அதில் அம்மா இந்த சாரீ தான் உடுத்திருப்பாங்க. நம்ம இன்னும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூக்கள் பார்க்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் மண் கொண்டு வந்திருக்கேன், அதையும் நான் போட போகிறேன். அதையும் நான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் அவங்களோட காக்காயை பார்க்க போகிறோம். காக்கா நிறைய நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். அப்படியே குறவாக இருக்கிற தொட்டிகள் தான் நான் வந்து மண்ணை போட்டுட்டு தான் போவேன். அப்படியே பூக்களை பார்த்துருவோம் வாங்க. இவ்வளோ பூக்கள் அப்படியே பார்த்துன்னு போவோம். நிறையங்க, நிறைய பூக்கள், நிறைய பூக்கள். இங்கே பாருங்க, தோட்டத்தை பார்த்தாலே ஒரு பூங்காவனம் மாதிரி என்ன ஒரு அழகா. இவங்க பாருங்க, இவங்க தான் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதுடிங்க. இதுக்காக நான் நிறைய நாள் காத்திருந்தேன். ஜாதி மல்லி பூத்துருக்காங்க, நிறையவே பூத்துருக்காங்க. இவங்களுக்கும் மண் போடணும், எல்லாத்துக்கும் மண் போட போகிறேன். போட்டுட்டு தான் இறங்குவேன். இந்த பாருங்கள் மல்லி பாருங்கள், என்ன ஒரு மல்லி. நம்மளை பார்த்து சிரிச்சுட்டே இருப்பாங்க இவங்க எப்போவுமே. இவங்க எப்படி சிரிச்சுட்டு இருக்காங்க இவங்களை பாருங்கள். பீர்க்கு காய்ச்சிருக்காங்க, அதையும் காமிக்கிறேன். போக்கா எப்போவுமே காமிக்கிறது தான். I love you சொல்லணுங்க இவங்களை கண்டிப்பாக. இவங்க நிறைய என்னோடய மனசை கவர்ந்து இழுத்துருக்காங்க இவங்க, எதிர்பார்க்காதக்கு. அப்புறம் வாங்க பார்ப்போம், அப்புறம் வாங்க பார்ப்போம். வீடியோ லாங்காக போயிடக்கூடாது. நீங்கள் பாருங்க மாதுளை பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ தெரியறதுன்னு தெரியல. பூக்கள் நிறையங்க, பூங்காவனமாக இருக்கு இன்னைக்கு என்னோடய தோட்டம். பீர்க்க பார்த்துருவோம் பாருங்க, பீர்க்கு. காக்கா கூட பேசலாம் வரீங்களா? ம், காக்கா கூட பேசுகிறேன் வரீங்களா? அழகாக பக்கத்தில் உட்காந்துருக்காங்க பாருங்க, பக்கத்தில் பாருங்களேன். காக்காய் சனீஸ்வர பகவானே வணக்கம். சனீஸ்வர பகவானே. அவ போடிட்டா. ஆமாம், பின்னால் நின்னுங்க, நைட்டு விழாது. Okay done.